மருத்துவமனைக்கு செல்ல அச்சம், கொரோனா அறிகுறிகளோடு வீட்டிலேயே தனிமைப்படுத்திக் கொண்ட முதியவர் உயிரிழந்த சோக சம்பவம். கொரோனா இரண்டாம் கட்ட அலையின் காரணமாக கொரோனா பாதிக்கப்படக்கூடிய ஏராளமானோர் போதிய ஆக்சிஜன் இல்லாமல் மூச்சு திணறலுடன் உயிரிழக்கக்கூடிய சூழல் உருவாகியுள்ளது. மேலும் மருத்துவமனைகளில் ஏராளமானோர் சிகிச்சையில் இருக்கும் போதே படுக்கைகளில் நோயாளிகளுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழக்கும் நிலையும் தொடர்கிறது. இதனால் கொரோனா தொற்று அறிகுறி இருந்தாலும் மருத்துவமனைக்கு செல்வதை தவிர்த்து வருகின்றனர். அந்த வகையில் மதுரை மேலைப்பொன்னகரம் 7வது தெருவில் வசிக்கக்கூடிய ராஜேந்திரன் மதுரா கோட்ஸ் நூற்பாலையில் பணிபுரிந்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த 15ஆம் தேதி அவருக்கு கொரோனா தொற்று அறிகுறிகள் இருந்துள்ளதால் அக்கம் பக்கத்தினர் மாநகராட்சி அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்துள்ளனர். உடனே அவரை கொரோனா சிகிச்சை முகாமிற்கு அழைத்து செல்வதற்காக மாநகராட்சி ஊழியர்கள் ஆம்புலன்ஸுடன் வந்து அவரை அழைத்த பொழுது வர மறுத்து தொடர்ந்து வாக்குவாதம் செய்து நான் வீட்டிலேயே தனிமைப்படுத்திக் கொள்வதாக கூறிய நிலையில் மாநகராட்சி ஊழியர்களும் வலுக்கட்டாயமாக அவரை அழைத்துச் செல்ல முயன்றுள்ளனர். இந்நிலையில் நாள்தோறும் அவருக்கு தேவையான உணவுகளை தன்னார்வல அமைப்புகள் மூலமாக நாள்தோறும் வழங்கப்பட்ட நிலையில் நேற்று காலை முதல் இரவு வரை தீவிரமாக நோயால் பாதிக்கப்பட்ட நிலையில் காணப்பட்ட அவரை முகாமிற்கு அழைத்துச் செல்ல முயற்சி செய்துள்ளனர். மாநகராட்சி ஊழியர்கள் இருந்த போதிலும் அவர்களுடன் செல்ல மறுத்த ராஜேந்திரன் இன்று காலையில் அழைத்துச் செல்வதற்காக ராஜேந்திரனின் வீட்டிற்கு மாநகராட்சி ஊழியர்கள் வந்தபோது ராஜேந்திரன் உயிரிழந்த நிலையில் கிடந்துள்ளார். இதனை அடுத்து காவல்துறையினர் உடலை மீட்டு விசாரணை நடத்தி வருகின்றனர். கொரோனா அச்சத்தால் போதிய விழிப்புணர்வு இல்லாத சூழலில் தன்னை தானே கவனித்துக் கொள்வதாக கூறி தான் உயிரிழக்கும் போது கூட யாரிடமும் தனது ஆசையை கூட கூற முடியாமல் ஆதரவின்றி உயிரிழந்த ராஜேந்திரன் போன்றோர் உயிரிழப்புகள் உரிய விழிப்புணர்வுகளால் தடுக்கப்பட வேண்டும் என்பதே அனைவரின் எண்ணமாக உள்ளது. கொரோனாவை வென்றிட அச்சமின்மையும் ஆக்கப்பூர்வமான அரசின் ஆலோசனைகளையும் பின்பற்றுவதே சாலச் சிறந்தது.